ஹாய், ஹலோ, வணக்கம். நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போறது நிலா பிரகாஷின் ஒரு வழி தணத்தல் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் கிருத்திகா. அத்தியாயம் இரண்டு. இதயத்திற்கு வேலியிட்டு தோற்றபின் இணைவதற்கே வாய்ப்பில்லை என அறிந்த பின் இன்னும் அலைப்பாயும் மனதிடம் மண்டியிட்டு கெஞ்சுகிறேன். அவள் அழகிதான், அதற்கு ஏன் எனக்கு தண்டனை வழங்குகிறாய்? முகிலினி சிந்தனையில் இருக்கையில் சாண்ட்ரா வந்து நின்றாள். அவள் நிலவனின் பகல் நேர செவிலியர் பொறுப்பில் இருந்தாள். நன்றாகவே ஆங்கிலம் பேசினாள். மிஸ் முகிலினி, இது நிலவனின் இன்றைய நாட்குறிப்பு. மதிய உணவுக்கு பிறகு நான் அவரை வெளியே கூட்டிட்டு போகணும். உங்க அறை நிலவனின் அறைக்கு அருகில் ஒதுக்கப்பட்டிருக்கு. பயணக்களைப்பு தீர்ந்தால் மாலை நடைப்பயிற்சிக்கு நாங்கள் செல்லும் போது வாருங்கள். முகிலினி சரி என கூறிவிட்டு தனக்கு ஒதுக்கப்பட்ட அறைக்குள் வந்தாள். அறை மிகவும் பெரியதாக தான் இருந்தது. முகிலினிக்கு பணி சார்பில் அறை ஒதுக்குவது இயல்புதான். எனவே தன்னுடைய பொருட்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தி விட்டு குளித்து படுக்கையில் சிறிது நேரம் உறக்கம் வராது கிடந்தாள். மீண்டும் நிலவனின் முகசாயல் கொண்டவன் அவள் நினைவுகளில் எட்டி பார்த்தான். ஓய்வு வேண்டி இந்தியா சென்றவள் தனது நண்பன் தியோடரை சந்தித்திருந்தாள். தியோடர் அவளுடன் பள்ளியில் படித்தவன். இன்று வரை நட்பு பாராட்டும் மிக நெருங்கிய நண்பன். ஹே முகில், என்னடி இவ்வளவு கலராகிட்ட? அப்படியா சொல்ற என முகிலினி புன்னகைக்கவும், சரி சரி, சொன்ன பொய்க்கு சந்தோஷமாகிட்டியா? இப்ப சொல்லு, எதுக்கு வர சொன்ன? தியோ எருமை, நீ திருந்தவே மாட்டியாடா? நாளை ஸ்வேதா கல்யாணம் கேரளால, ஞாபகம் இருக்கா? வரியா? கிரஷோட கல்யாணத்தை எல்லாம் பாக்குற அளவுக்கு எனக்கு கல் மனசு இல்ல. என்ன, அவளும் உன் கிருஷா? ஆமா. தியோடர் வெக்கப்படுவது போல போலி நடிப்பு நடிக்க முகிலினி அவனது தோளில் அடித்து கத்தினாள். டேய் எருமை, என் ஃப்ரெண்டை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி அக்கிரமம் பண்றியேடா. அவ கிடக்குறா, நீ சொல்லு ஸ்வேதா கல்யாணம். தியோடர் மேலும் வம்பிழுக்க முகிலினி முறைத்து கொண்டே பேசினாள். எரும மாடு, அங்க போயிட்டு அப்படியே ஒரு வெக்கேஷன் போலாம்னு இருக்கேன். என் கதை எழுத அமைதியா பாதுகாப்பா தனிமையில இருக்கிற மாதிரி ஒரு இடம் சொல்லு கேரளால. இன்னுமா நீ அந்த கதையை எழுதி முடிக்கல? தியோ, உன்னால செய்ய முடியுமா முடியாதா? சரி சரி, கோவிச்சுக்காத, ஏற்பாடு பண்றேன். அப்புறம் தியோ, உன்ன மாதிரி ரீச்சபிள் பார்ட்டி பழக்கம் பத்தி சொல்லு. என் கதைக்கு ஒரு சீன் வேணும். அவள் சொல்லி முடிக்கும் முன் தியோடர் பேசினான். உன் கதைக்கு நான் சொல்றது எல்லாம் செட்டே ஆகாது. உன் வயநாடு ஸ்டேலேயே ஒரு பெரிய பிஸ்னஸ் மீட் பார்ட்டி இன்வைட் இருக்கு, அட்டன் பண்ணு. நான் எப்படிடா தனியா? ஒன்றும் கவலைப்படாத, என் பொண்டாட்டி அதான் உன் உயிர் தோழி ரோசலினியோட நானும் வந்துடுவேன். நீ தங்குற ரிசார்ட்டு என் ஃப்ரெண்டோடது தான், ரொம்ப சேஃப்.
தியோடர் சொல்ல அடுத்த நாள் முகிலினி கேரளா சென்றாள். காலையில் ஸ்வேதாவின் கல்யாணம் முடிந்து மாலை தியோடர் புக் செய்திருந்த வாடகை காரில் வயநாட்டில் உள்ள ரிசார்ட்டிற்கு வந்திருந்தாள். இரவு நேரம் என்றாலும் அழகிய நீர்க்குமிழி போல் இருந்த அந்த கண்ணாடி அறை அவள் மனதை திருடியது. கதை எழுத இதை விட அழகிய சூழல் ஏது? தியோ, டன்ஸ் ஆஃப் தேங்க்ஸ்டா. முகிலினி தனது நண்பனுக்கு மனதிற்குள் நன்றி சொல்லிவிட்டு வெகு நேரம் இருண்ட அந்த மலை உச்சிகளை மெழுகுவர்த்தி போல் மங்கிய அந்த அறையின் விளக்கொளியில் ரசித்துக் கொண்டிருந்தாள். மறுநாள் காலை சூரிய உதயம் காண வேண்டும் என மனதிற்குள் எண்ணிக்கொண்டே உடல் அசதியில் அப்படியே உறங்கியும் போனாள். அதிகாலையில் சூரிய வெளிச்சம் மெல்ல எழும்ப படுக்கையிலிருந்து எழுந்து நின்றவள் தனது கலைந்த குழலை அள்ளி கொண்டையிட்டு நிமிர்ந்தாள். அப்போதுதான் அவன் தெரிந்தான். அருகே இருந்த கண்ணாடி குவளை அறையில் தனது நீண்ட கால்கள் தெரிய ஷார்ட்ஸில் அவளையே வெறித்து கொண்டு நின்றவன் ஒரு நொடியில் அவளிடமிருந்து பார்வையை திருப்பிக் கொண்டான். அவனது விழிகள் பார்க்க தயங்கி திரும்பிய இடங்களை உணர்ந்து தன் ஆடையை நோக்க இரவு அணிந்திருந்த சிகப்பு வண்ண சேலை இடையே சிறிது தழுவாது நழுவியிருந்தது. முகிலினி மீண்டும் சூரிய உதயத்தை ரசித்து திரும்புவது போல் திரைச்சீலையை மூட அவனது முகம் மெல்ல மறைந்தது. அந்த முகம் அப்படியே நினைவில்லாது மறைந்து போனது. இன்று நிலவனை கண்டதும் நினைவில் வந்து ஒட்டி கொண்டது. அவன் பார்வை தவிர்த்த நாகரிகம்தான் அவனை நினைவுக்குள் பொத்தி வைத்ததா? ஒருவேளை நிலவனின் சகோதரன்? சச்ச, இருக்காது. பணத்தை எங்கு கொட்டி வைக்க என யோசிக்கும் இவர்கள் இந்தியாவில் ஒரு நடுத்தர வர்க்கத்து பொழுதுபோக்குக்கு தங்குமிடத்தில் தானிருக்க கூடுமா? முகிலினி நினைவுகளில் தன்னை தொலைத்து கொள்ள மனமின்றி மெல்ல எழுந்தாள். பசிக்கவில்லை வயிறு. அந்த வீட்டின் அறைகளுக்குள் நிலவனை பற்றிய குறிப்பு சொல்லும் ரசனை ஏதேனும் உள்ளதா என தேடிக் கொண்டிருந்தாள். அறைகளுக்குள் ஓரிடத்தில் கூட நிலவனின் குடும்ப புகைப்படங்களோ அவனது புகைப்படமோ இல்லை. நிலவனின் கடந்த காலத்தை குறிக்கும் அனைத்திலிருந்தும் தன்னை ஒளித்து வைத்துக் கொள்ள முயல்வதற்கு வெறுமனே நின்று இருந்த சுவர்கள் சாட்சிகளாக நின்றது. முகிலினி அங்கிருந்த நிலவனின் பராமரிப்பு செவிலியரிடம் அவனுக்கு ஏற்பட்ட விபத்து பற்றி தெரிந்து கொண்டாள். இரு வருடங்களுக்கு முன்பு தனது தந்தையுடன் நிலவன் விபத்தில் சிக்கியதாகவும் நிலவனின் இந்த நிலைமைக்கு தான் காரணம் என அவனது தந்தை மனப்பிறழ்வு நோயால் பாதிக்கப்பட்டு தற்போது நலமடைந்து வருவதாக சொன்னாள் அந்த செவிலிய பெண்மணி கேத்ரின். முதலில் நிலவனின் முழு விடயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். முகிலினி மீண்டும் தனது அறைக்கு சென்று நிலவனின் மருத்துவ அறிக்கைகளை ஆராய்ந்துவிட்டு அவனது மனநல ஆலோசகரின் குறிப்புகளை வாசித்தாள். அவளது முகம் சிறிது தெளிவுற்றது. அவள் அந்த கோப்பை மூடி வைத்த நிற்கையில் கேத்ரின் வந்திருந்தார். நிலவனை செவிலியர் வெளியே அழைத்து செல்வதாக கூற முகிலினி அவரோடு செல்ல வெளிநடந்தாள். சாண்ட்ரா, முகிலினி, நிலவன் மூவரும் சற்றே இளஞ்சூடான அந்த தட்ப வெப்பத்தை அனுபவித்தபடி சுற்றிலும் சிவப்பு நிற இலைகளை உதிர்த்து நின்ற மரங்களுக்கு இடையே சென்றனர். சாண்ட்ரா நடக்க நிலவன் முகிலினியிடம் தமிழில் பேசினான். ஆமா, உனக்கு டயர்டாவே இல்லையா? இல்லை, முகிலினி பதில் சொல்ல நிலவன் மீண்டும் சீண்டினான். உன்னை மரியாதை இல்லாம நீ வா போன்னு பேசுறேன், கோபம் வரலையா?
எதுக்கு வரணும்? நீ வா போன்னு கூப்பிட்டா எனக்கு நாலு வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கு, நல்லா தானே இருக்கு? முகிலினி பேச நிலவன் சாண்ட்ராவை அங்கேயே சக்கர நாற்காலியை நிறுத்த சொல்லி எதிரே இருந்த வெளிர் சிவப்பு வண்ண இலை உதிர்ந்த மரங்களை விரித்தான். முகிலினி அங்கிருந்த மரமேஜையில் சென்று கால் நீட்டி அமர்ந்தாள். நிலவன் அவளை பார்த்தான். இதுவரை வந்த செவிலியர்கள் அவர்கள் பணியை பணியாளர்களாக செய்ய இவள் முற்றிலும் மாறுபட்டு நிற்பதாகவே உணர்ந்தான். வந்து இறங்கி ஒரு நாள் ஆவதற்குள் தன்னை ஈர்க்கும் அவள் பேச்சு அவனுக்கு புதிராகவே இருந்தது. ஒருவேளை இவள் நம்மொழி பேசுவதால் இவள் பேசுவது நமக்கு பிடிக்கிறதா? அவனது சிந்தனையை கலைக்க முகிலினியே பேசினாள். உனக்கு பிடிச்ச கலர் என்ன? பிங்க். அவளது கேள்விக்கு தானாக பதில் சொன்ன தனது உதடுகளை நினைத்து ஆச்சரியமாகி அவளை பார்த்தான் நிலவன். அப்புறம் ஏன் உன் ரூம்ல ஒரு பொருள் கூட பிங்க்ல இல்ல? அந்த கேள்வி அவனது தாயுடன் அவன் பேசிய வார்த்தைகளை அவனுக்கு கண்முன் நிறுத்தியது. இந்த கலர் சரியில்லை, மாத்துங்க. மாம், இது ஏன் ரூம். நிலா, இது கேர்லி கலர். எனக்கு தெரியுமா என் டேஸ்ட் படி. உனக்கு ஒன்றும் தெரியாது Nila. People would gossip, blah blah blah. Ranjini சொன்னபடியே அறையின் சுவரை கரும்பச்சை நிறத்திற்கு மாற்றியிருந்தார். அந்த அறையின் பொருட்கள் உட்பட அனைத்தும் ரஞ்சினி மாற்றியிருந்தார். அந்த நிகழ்வுக்கு பின்தான் தனது தாய் தன்னை வேவு பார்த்தது தெரியவர நிலவன் சட்டென்று பழைய நினைவுகளில் இருந்து மீண்டவனாக முகம் மாறினான். சாண்ட்ராவிடம் தான் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என அதிகாரமாக கூற சாண்ட்ரா முகிலினியை நோக்கி வேறு எதுவும் பேசாதே என்பதாக செய்கை செய்து அந்த சக்கர நாற்காலியை திருப்பினாள். முகிலினி அவனுடன் அமைதியாக நடந்தாள். அன்று இரவு சாண்ட்ரா முகிலினியிடம் பேசிவிட்டு சென்றாள். மிஸ் முகிலினி, நிலவன் தன்னை பற்றிய எந்த பேச்சுகளையும் பேச மாட்டான். தனிமை விரும்பி அவனிடம் அவனது எல்லை மீறி பேச முனைந்த மூவர் இந்த ஆறு மாதங்களில் வேலை விட்டு சென்று இருக்கின்றனர். என்னதான் நீங்கள் ஒரே நாட்டினர் என்றாலும் உங்களுக்கு இது தொழில். உணர்வு சார்ந்து செயல்படுவதற்கு முன் எச்சரிக்கையாக இருங்கள். முகிலினி தலையாட்டி வைத்தாள். சாண்ட்ராவின் பேச்சில் இருந்த உண்மையும் அக்கறையும் அவளுக்கு நன்றாகவே புரிந்தது. மறுநாள் காலை முகிலினி நிலவனின் அறைக்கு சென்று அவனது அன்றாட நடவடிக்கைகளுடன் இணைந்து கொண்டாள். மதியம் வரை நிலவனும் அவளை கவனித்துக் கொண்டே இருந்தான். அவள் பேசாதிருக்க நிலவன் கேட்டான். ஆமா, நீ என்னை பார்த்ததும் ஏன் திகைச்சு நின்ன? அந்த கேள்விக்கு பதில் சொல்ல நிமிர்ந்தவள் தான் இந்த சிறுவயதில் இந்த நிலையில் இருக்கிறோம் என்ற பரிதாப பார்வைதானே என்பது போல் அவளை ஆராய்ந்து கொண்டு இருந்தான் நிலவன். நேரடியான கேள்விகளுக்கு பதில் சொல்ல இயலாவிடில் எளிதாக தப்பிக்க சம்பந்தமே அற்ற வார்த்தைகளை பேசும் திறனற்ற அரசியல்வாதியின் யுக்தியை அவளும் சற்று பயன்படுத்தினாள். நான் திகைச்சு நிற்கிற அளவுக்கு நீ அழகாயெல்லாம் இல்லை முகிலினி சொல்ல நிலவன் கடந்த இரண்டு ஆண்டுகளில் பார்வையில் பரிதாபமின்றி அவனே அவனாக கடந்து சென்று முதன் முதலாக தன் வயதிற்கேற்ற வகையில் தன்னை சீண்டி கேலி செய்யும் ஒருத்தியைக் கண்டு புன்னகைத்து பின் அதை ஒரு நொடியில் மாற்றியிருந்தான். ஆனால் அந்த புன்னகையே இரு விழிகள் விழிகளில் நீர் வழிய தனது அலுவலக மேஜையில் இருந்த கணினி திரையில் கண்டு கொண்டிருந்தது. அத்தியாயம் ஒன்று நிறை.